அதனால இந்த பாட்டெல்லாம் ஜாதி பாட்டெல்லாம் போட்டிருக்காரு அப்படின்னா அவர் திராவிட சித்தாந்தம் இல்லை, மனித சித்தாந்தம் இருக்கு. திராவிட சித்தாந்தம் இருந்தா ஒரு குருக்களோட பையனெல்லாம் ஹீரோ ஆக்க மாட்டார். ஒரு குருக்களோட மதுரை ஒரு குருக்களோட பையனை ஹீரோ ஆக்கியிருக்காருன்னா அது மனித சித்தாந்தம், அது நம்பிக்கை சித்தாந்தம், அது சமூக தர்மம், அது சமூக நீதி. இது இதுக்கும் மற்றதுக்கும் சம்பந்தம் இல்லை. வாழ்த்துக்கள். rv udayakumar அவர்கள் வந்து கரெக்டா ஏ ராஜா பாராட்டினார். நம்ம படங்கள்ல வந்து நம்ம சமூக அக்கறை காட்டணும், நம்ம படங்களை வந்து சமூக நீதியை சொல்லணும், நம்ம திரைப்படங்கள் வாயிலாக சம தர்மத்தை சொல்லணும், நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லணும். அவன்தான் உண்மையான கலைஞன், சமூகத்து மீது அக்கறை உள்ள கலைஞன். படம் ஓடினா போதும், இப்படி ஒரு பண்ணி எழுதப்பட்டு ஒரு பாட்டு கீட்டு வச்சு படம் ஹிட்டான போதும், வசூல் வந்தா போதும்னா அது வந்து கலைஞன், அது வியாபாரி. நல்ல கலைஞன்னா நல்ல விஷயங்கள் சொல்லணும். ஆனா அந்த ஜாதி கேட்கிறான் ஜாதி கேட்கிறான் பாடல் ஒவ்வொரு வரிகளும் சூப்பர். அது ஒரு வரி மனுஷனை மனுஷனை மதிக்கணும், ஜாதியை தூக்கி போட்டு மிதிக்கணும். ஒரு எளிமையான வரி. ஆனா ஜாதியை தூக்கி போட்டு மிதிக்கணுங்கிறதுல அந்த ஒரு அழுத்தம், அந்த ஒரு கோபம் எல்லாம் அந்த வரிகள் இருந்துச்சு. இன்னைக்கு ஜாதி ஜாதி ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னா ஒரு அறிக்கை கொண்டு வராங்க, ஜாதி ஒழிக்கிறதுக்கு, இந்து மதத்தை அழிக்கிறதுக்கு. ஜாதி படத்து ரொம்ப தான். இன்னொரு படத்துல பெரியார்லாம் காட்டினார், நல்ல விஷயம். கலைஞரை கட்டினாரு, எம்ஜிஆரை கட்டினாரு. ஆனா ஒரு பெரியாரோட தாக்கம் அவர்கிட்ட இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியாது. நம்ம நாட்டுல என்ன பண்றோம், பெரியார் மாதிரி ஒரு சமூக சீர்திருத்த ஆள் இல்லை. சமூக சீர்திருத்தம் ஒரு பகுத்தறிவாளன், மூடநம்பிக்கை எதிரானவர் பெரியார். ஆனா இன்னைக்கு காலம் காலம் இன்னைக்கு என்ன சொல்றோம், பெரியார் வந்து எல்லாத்தையும் தூக்கிவிட்டு அவர் நாத்திகன் ஆக்கிட்டோம். அவர் சாமி இல்லைன்னு சொல்றவர் அவ தான் பெரியார்னா அவர் சாமி இல்லைன்னு சொல்றவரு, கடவுள் கும்புற முட்டாள்னு சொல்றவரு, அவர் இந்து மதத்துக்கு எதிரானவர். எது உங்க சுயநலத்துக்கும் உங்க கொள்கைக்கும் உங்க கோட்பாட்டுக்கும் ஏன் பெரியார் இங்க அடக்கிட்டாங்க? பெரியார் ஒரு சமூகத்துல மிகச்சிறந்த ஒரு சீர்திருத்தவாதி, பெண்ணடிமைக்கு எதிரானவர், ஜாதி வேணாம் வேணாம்னு சொன்னவர், ஜாதிக்கு ஜாதியை டோட்டலா அடிக்கணும் குரல் கொடுத்தவர், அதுக்காக வாழ்ந்தவர். ஒரே ஒரு கேள்விதான், பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி அமைப்பு இருந்ததா?
பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி சங்கம் இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி கட்சி இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதிக்கு ஒரு தலைவன் இருந்தானா? அப்ப பெரியார் ஜாதியை ஒழிச்சிட்டாரு ஒழிச்சிட்டாரு சொல்லிட்டு நீங்க ஜாதி வளர்த்துட்டீங்க. ஜாதி அமைப்பு ஒரு பக்கம், ஜாதி சங்கம் ஒரு பக்கம், ஜாதி கட்சி ஒரு பக்கம், ஒரு ஜாதிக்கு ஒரு தலைவர் ஒரு பக்கம். ஜாதி இல்லைன்னு சொன்ன பெரியார வந்து ஒவ்வொரு ஜாதிக்காரனும் தான் அரசியல் லாபத்துக்காக போஸ்ட்ல போட்டாலே அது பெரியாருக்கு பண்ற துரோகம். தயவு செய்து பெரியார உங்க ஜாதி உங்க கோட்பாடுக்கு அடக்காதீங்க. அவர் பறந்து விரிந்த பகுத்தறிவாளன். அவர் நாத்தியம், பெரியார் நாத்தியம், பெரியார் சாமி இல்லை. அவர் மூட நம்பிக்கைக்கு எதிரான இருக்கார் தவிர அவர் பக்திக்கு எதிரானவர் அல்ல. மூட நம்பிக்கை வேற, பக்தி வேற. மூட நம்பிக்கையில நம்ம மாட்டுக்கலாம், சாமி மாற்ற முடியாது, சாமி அழிக்க முடியாது. நம்ம பழக்க வழக்கங்கள், நம்ம வழிபாட்டு முறைகள்ல சரி இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கும் ஒத்துக்கிறோம். இன்னைக்கு சில வழிபாடுகள்ல மூட நம்பிக்கைகள் இருக்கு, அதைத்தான் ஒழிக்கணும் தவிர ஜாதியெல்லாம் சாமி ஒழிக்க முடியாது. ஜாதி நம்ம மாணவருக்கு ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரோம். இப்போ திடீர்னு நீதிபதி சந்துரு அவர்களா ஸ்கூல்ல ஆசிரியர் ஜாதி பார்த்து போடுங்கிறார். ஏ மாணவர்களுக்கே ஜாதி வேணாங்கிறான், நீ ஜாதி பார்த்து ஆசிரியர்ல அந்த அந்த அந்தந்த பகுதிகளில் ஜாதி பார்த்து ஆசிரியர்ல போடுனா என்னங்குது? அப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஆசிரியர்கள்ட்டையும் சேரும்போது அவரும் ஜாதி சான்று வாங்குங்க, நாடு நாசமா போகும். மாணவர்கள்ட்ட ஜாதி சான்று வாங்குறதே கேடு. ஓகே, அது சில விஷயங்களுக்காக வாங்குறாங்க. இப்போ ஒன்று ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான், ஒவ்வொரு ஸ்கூல்லையும் யார் எந்த பசங்க சேர்ந்தாலும் எந்த மாணவர்கள் சேர்ந்தாலும் அந்த விண்ணப்பத்துல ஜாதி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு, மதம் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப பொதுவாக விண்ணப்பம் பேரு, அப்பா, முகவரி, எந்த நாடு, மதம், ஜாதி எல்லாம் வரும். சரி, ஜாதியை தூக்குங்கிறேன். ஜாதி சென்ற ஜா ஜாதியை தூக்குங்க. யாருக்கு ஜாதி தேவைப்படுதோ, யாருக்கு ஜாதியை பத்தி சலுகைகள் தேவைப்படுதோ அவர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில ஜாதி சான்றிதழ் கொடுத்து நீங்க சலுகை வாங்கிக்கிறீங்க. முடிச்சுல.
நான் எனக்கு என் பிள்ளைங்க யாருக்கும் ஜாதி தேவைன்னா நான் விண்ணப்பத்தில் உன்னை பூர்த்தி பண்ண மாட்டேன். அப்ப எவன் ஜாதி ஒழிக்க நினைக்கிறானோ அவன் அதுல அந்த ஜாதி சான்றிதழ்ல அந்த விண்ணப்பத்துல ஜாதி பேரை நிரப்பாதீங்க. யாருக்கு ஜாதி இப்ப ஜாதி அடிப்படையில சலுகைகள் பெறுகிறது குற்றம் இல்லை, அது ஒரு இது இல்லை. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிறைய பேர் இருக்காங்க. அப்போ யாருக்கு தேவையோ அவங்க தனியா ஜாதி சான்றிதழ் கொடுத்து அந்த சலுகைகளை பெற்றுக்கொள்ளட்டும், இலவச புக்கா பெற்றுக்கொள்ளட்டும், இலவச சீருடையா பெற்றுக்கொள்ளட்டும், தப்பே இல்லை. எல்லாத்தையும் ஜாதி கேட்காதீங்க. யாருக்கு ஜாதியோ அவன் ஜாதி ஃபில்அப் பண்ணிக்கட்டும். ஜாதி கொஞ்சம் குறை இருக்க ஒரு வழியா இருக்கும். நீ இப்ப இந்த ஆசிரியர்கிட்டையும் ஜாதியும் கேட்டா எங்கேயும் முடியும். அப்போ மாணவர்களும் ஜாதியை கேட்கறது, ஆசிரியர்கிட்டையும் ஜாதியை கேட்கறது. அப்ப இது மாதிரி எத்தனை படம் வந்தாலும் எப்படிங்க ஜாதி ஒழிக்க முடியும்? திரைப்படத்துறை தான் ஆரம்ப காலத்திலிருந்து ஜாதி ஒழிப்புக்கு குரல் கொடுக்குது. அரசியல் இல்ல, அரசியல் ஜாதியை வளர்க்குது, ஓட்டுக்கா ஜாதி வளர்க்குது, ஓட்டுக்கா ஓட்டு ஓட்டுக்காக ஜாதி மக்கள் பிரிக்குது. எந்த பகுதியில எந்த ஜாதி அதிகமா இருக்கணும் அங்கே அவனுக்கு சீட்டு கொடுக்குறது. எப்படி ஜாதி ஒழியும்? நந்தனார்ல இருந்து எத்தனையோ படங்கள் இன்று வரைக்கும் ஜாதிக்கு எதிராக இங்க தமிழ் திரையுலகில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஜாதிக்கு எதிரான படம். தமிழ்நாட்டுல ஜாதிக்கு எதிரான எத்தனையோ படங்கள் வந்த வரிசையில இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஒரு ஜாதிக்கு எதிரான படம். இப்போ நாட்டுல ஒரு பெரிய ஒரு வெக்கக்கடை என்ன சொன்னா, யாரு ஜாதி வேணாங்கிறானோ அவனை வந்து ஜாதி வெறின்றானுங்க. எவன் ஜாதி இருக்கு இருக்குங்கிறானோ அவன் அவனை சமூக நீதிங்கிறானுங்க. எக்கி ஜாதி எப்படி பேச முடியும்? நான் இன்னைக்கு ஏஎல் ராஜா ஜாதி வேணாங்கிறாரு, ஜாதியை தூக்கி போட்டு மிதிங்கிறாரு. இவர் வந்து என்னன்னா ஜாதி வெறியன். ஏன் ஜாதி தான் உசத்தி, ஏன் ஜாதி தான் அப்படின்னு ஜாதியை பேசுறவங்க ஜாதி வெறியர்கள். முதல்ல சினிமாவுக்குள்ள சினிமாக்காரருக்குள்ள ஒரு உணர்வு அரசியல்வாதிக்கு வந்தாலே ஜாதி ஒழியும். யாரும் வேஷம்லாம் போடாதீங்க. எங்களுக்குள்ள உணர்வு. வேதம் புரியுது இல்லையா? பாலு தேவர் அப்படிம்பாரு சத்யராஜ். இந்த பையன் கேட்பான், பாலுங்கிறது உங்க பேரு, தேவருங்கிறது நீங்க வாங்கின பட்டமா? ஒரு அறை. அதை விட என்ன சொல்ல முடியும் ஒரு கலைஞன்? இதுவே எத்தனை விஷயங்கள். உண்ணாம தம்பியில கே பாசு சொல்லையா, ஜெமினி கணேசன் வந்து ஒரு ஒரு கர்நாடக பாடகர். அவர் சமூக ஒரு சமூகத்தை, அதாவது வந்து பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவர் பையன் கமல்ஹாசன் எங்கேயோ சேர்வாரு, தாழ்த்தப்பட்ட மக்களோடு போய் சேர்ந்துருவாரு. இதனாலேயே அப்பன் தூக்கி வெளியே போட்டுருவாங்க. கருத்து எல்லாருமே சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு, ஓ பாரதி சொல்லியிருக்காரு. கே பாக்கியராஜ் அவர்கள் எத்தனையோ அவர் வந்து முந்தா முடிச்சு தூரன் முடிச்சு எத்தனையோ படங்கள் குடும்ப பங்கனுக்காக எடுத்திருக்காரு. ஆனா இது நம்மால் இன்னொரு படங்க, ஒரு முடிவற்ற அவரோட பையன், அதை பாக்கியராஜ், ஒரு பிராமண பொண்ணை காதலிப்பார். கடைசியா அந்த பிராமண பொண்ணோட அப்பாவே ஜாதியில தூக்கி போடுவார். அதாங்க சமூக நீதி. அது அது ஜாதி தூக்கி போடுறது. இப்படி எத்தனை படங்கள் ஜாதிக்கு எதிராக ஜாதி தூக்கி போடுற படம் எத்தனை வந்திருக்கு. இப்போ சொல்றது சினிமாக்காரனுக்கு உள்ள அந்த ஜாதி வெறுப்பு, ஜாதி ஒழிப்பு ஒழிக்கணுங்கிற நினப்பு ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் வந்தாலே ஜாதி ஒளியும் ஒளியும் ஒளியும்.
நன்றி செய்யலாங்க. ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you,
ஸ்ரீஹரியை பொறுத்த வரைக்கும் இந்த கதை இந்த கதையை வச்சுட்டு நான் ஹீரோ தேடிட்டு இருந்தேன். தேடிட்டு இருக்கப்போ ஸ்ரீஹரியை பத்தி நான் கேள்விப்பட்டேன். ஸ்ரீஹரி பார்த்தீங்கன்னா இவருக்கு இயல்பாவே வாய் பேச முடியாது, காது கேட்காது, இதுதான் உண்மை. ஆனால் அதையும் தாண்டி நான் நடிப்பேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இந்த, இந்த, இந்த படத்தையே நான் எடுத்தேன். அந்த படத்தை எங்க தொடங்கினேன்னு பாத்தீங்கன்னா அங்கிருந்து தொடங்கினேன். நான் எப்பயும் வந்து சேலஞ்சிங்கான வாழ்ற ஒரு ஆள். நிறைய சேலஞ்சிங்க பார்த்தாச்சு, இது ஒரு சேலஞ்சிங். என் ஒய்ஃபோட சொன்னா, பசங்க சொன்னா, அப்பா இவரை வச்சு நீ படம் பண்ணுப்பா அப்படின்னாங்க. அங்கிருந்தான் இந்த படத்தினுடைய ஆணி வேர் ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு விதை அங்கதான் போட்டேன். இவர் நடிக்க வைக்கிறது ஒரு சேலஞ்சிங்கா நான் நினைக்கவே இல்லை. நான் ஏன்னு நமக்கு சேலஞ்ச் தானே, நம்ம தான் நிறைய பார்த்துட்டோமே. ஆஹ் ஏன்னா சார் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து அங்கிருந்து தானே வர வேண்டியது இருக்கு. ஸோ ஸ்ரீஹரியை பொறுத்த வரைக்கும் வெல் டேலண்ட் பர்சன். நான் போய் எதுக்குன்னு சொல்லுவேன், வாய் பேச அப்படியே அது அது புரிஞ்சு டக்குனு எமோஷன் பாத்தீங்கன்னா இப்போ செந்தில்நாத் சொன்னார், என்னப்பா அந்த பையன் இப்படி சூப்பரா பண்ணிருக்கான், ஒரு மோகன்லால் மாதிரி பண்ணிருக்கான். வார்த்தை வந்து அற்புதமான ஒரு வார்த்தை. இன்னொரு மோகன்லாலாக உருவெடுக்க வேண்டும் ஸ்ரீஹரி அப்படிங்கிறது என்னோட ஆசை. நல்லா வருவாரு. இங்க இருக்க அத்தனை பேரோட ஆசீர்வாதமும் அவருக்கு வேணும். அவங்க அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, என் பையன் பாத்துங்க பாத்துங்கன்னு. எங்க வேணாங்க என் பிரதர் நான் பாத்துக்கன்னு சொல்லி அப்படிதான் கூட்டு வந்தேன் இந்த படத்துல. உங்க சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.
thank you, thank you.
இதுலயே குறைவா பேச போற ஒரே ஒரு ஆள் எனக்கு யாருன்னு தெரியும். ஏன்னா இவர் சங்கத்துல ஜாஸ்தி பேசுவார். வெளியில வந்து எல்லாரும் இந்த படம் பாருங்க, நல்லா ஓடணும், நன்றி போயிடுவார். அவர் பேசுறத நானே பேசுறேன். ஆமா, ஒரு மிகச்சிறந்த படம். அதை தயாரித்து இயக்கி ஒரு அழகான ஹீரோவை ஹரி ஸ்ரீ ஸ்ரீஹரி ரொம்ப அழகா இருக்கார் அவரு. அவர் ஒரு குழந்தைத்தனமான ஒரு ஒரு பேச்சோட இங்க மேடையில பேசுனது நம்ம எல்லாருடைய மனதையும் வந்து ரொம்ப தொற்றுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்கிற என் தம்பிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா உலகத்துல யாருமே செய்ய மாட்டாங்க.
அவனுடைய அவன் இந்த படத்துல நடிக்க ஆரம்பிச்சு பே-, நல்லா பேச கத்துக்கிட்டான்னு நினைக்கிறேன். அடுத்த படத்துல இதை விட நல்லா பேசுவான். ஆக ஏதோ ஒண்ணு நடக்குது, இறைவன் அருளால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது. அது நீ-, ஏன்னா இன்னைக்கு ஒரு ட்ரெய்லர் ரிலீஸுக்கு இவ்வளவு கூட்டம், வாழ்க்கையில எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் உள்ள வராமையே அந்த எட்டி எட்டி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கான ஆளா. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் ஏன்னா எந்திரிச்சு அதில் வேணா என் தம்பி படம் தான் நான் இங்கிருந்து சந்திலிருந்து பார்த்துக்கிறேன். ரெண்டு அப்படியே ஒரு ஹாஃப் ஸ்கிரீன்ல தான் பார்த்து முடிஞ்சது எனக்கு. அந்த ஹாஃப் ஸ்கிரீனுக்கு இந்த ஹவுஸ்ஃபுல் தேட்டர் வந்து டபுள் ஹவுஸ்ஃபுல் இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பது பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதே உனக்கு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா உன்னை நேசிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
வணக்கம் எல்லாருக்கும், என்னுடைய வாழ்த்துக்கள். அஹ் ராஜா சார் வந்து ஏற்கனவே ரெண்டு படம் நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு. இது படம் பார்த்தோம், நம்ம ஃபுட்டேஜஸ் பார்த்தோம். It's quite interesting. And என்ன பேசணுங்கிறது வந்து rv udayakumar அண்ணா வந்து எங்க என்டையர் டீம் சார்பாக நிறைய பேசிட்டாரு. ஸோ ஸ்ரீஹரி, உங்களுக்கு என்னுடைய ஒரு ஸ்பெஷல் பிளஸிங். சர்வமங்கல மங்கல்யே சிலே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. உன் கூட அவர் இருப்பார், கவலைப்படாத. அம்பாள் அருள் உனக்கு எப்பயும் உண்டு. இன்னொரு கதாநாயகன், கதாநாயகி, உதவி இயக்குனர்கள், டான்ஸ் மாஸ்டர் மற்றும் இதில் பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர், முக்கியமாக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசோசியேட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா என்னுடைய சிஷ்யன் இவ்வளவு தூரம் ஒரு நட்பு வட்டத்தை பெரியாக்கி ஒரு நல்ல படத்தை கொடுத்து எல்லாராலையும் பாராட்டப்படும் போது பார்க்கும்போது எனக்கு பெருமையா இருக்கு. ஸோ இதுக்கு மேல நான் என்ன பேச முடியும் சொல்லுங்க. ஸ்ரீஹரி அந்த பையன் நிஜமாவே வந்து ரொம்ப நல்ல பையங்க, ரொம்ப நல்ல பையன். ஏன்னா என்னோட சீன்ஸ் எல்லாம் நடிக்கும் போது கொஞ்சம் முதல்ல டென்ஷன் ஆனார். நான் சொன்னேன், டென்ஷன் ஆனப்ப இது என்ன புரிஞ்சுக்கோ, இது எதுக்கு சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் பண்ணி அதே மாதிரி அவன் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அற்புதமா ஆக்ட் பண்ணான் அந்த சீன்ஸ் எல்லாம். அதே மாதிரி அப்புக்குட்டியும், அப்புக்குட்டி முதல்ல எவ்வளவு நடிக்கும் போது சார் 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 நான் எதுக்கு பயப்படுறீங்க சார் அப்புக்குட்டி, நான் வந்து உங்க கூட நடிக்க வந்துருங்க அவ்வளவுதான். நீ நான் என்ன சொல்லணும் அதுக்கு நீ கவுண்டர் அடிங்க, கவுண்டர் உங்களுக்கு கவுண்டர் அடிச்சா நான் கவுண்டர் அடிப்பேன் அவ்வளவுதானே தவிர நீங்க ரொம்ப ரிலாக்ஸா இருங்கன்னு சொல்லி அவரை அந்த மாதிரிதான் அப்புக்குட்டி பண்ண அவரு ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணாரு. பொதுவா இந்த படத்துல எல்லாருமே ஆல்மோஸ்ட் புதுமுகங்கள் தான். என்னையும் அப்புக்குட்டி தவிர மத்த எல்லாருமே புதுமுகம் தான், இன்க்ளூடிங் ராஜா. நீயா யாரு? நீங்களும் இருக்கீங்களா? ஓ சாரி, எனக்கு இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு. இவங்க எல்லாருமே புதுமுகம் தான். செந்தில்நாத் ஏற்கனவே ரொம்ப பழைய நடிகர் அவரு, பழம்பெரும் நடிகர் அவரு, அதனால அவர் நம்ம சொல்ல முடியாது. சோ எல்லாருமே இந்த படத்துக்காக இது ஒரு வித்தியாசமான படம் தெரிஞ்சுதான் எல்லாருமே ஆக்ட் பண்ணியிருக்கோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சா நான் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா என்னுடைய சிஷ்ய பிள்ளை வந்து ஏற்கனவே ரெண்டு படம் எடுத்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்துலயும் வந்து ஒரு மறுமலர்ச்சி கொண்டாடுற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு. இது இன்னும் மிகப்பெரிய வெற்றி பெற்று எல்லாருக்குமே ஒரு நல்ல பேரை கொண்டாந்து தரணும். அதுக்கு எல்லாம் வந்து இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.